தருமபுரியில் இரண்டாம் கட்ட கலைஞர் மகளிர் உரிமை தொகை 32,719 பேருக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டு வழங்கப்பட்டது. தருமபுரி மாவட்டத்தில் மேலும் 32,719 மகளிருக்கு தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சதீஷ், நாடாளுமன்ற உறுப்பினர் மணி ஆகியோர் வழங்கினர். பயணிகள் அனைவரும் ATM card மற்றும் உரிமை தொகையை பெறும் பற்று அட்டை வழங்கப்பட்ட நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த நாடாளுமன்ற உறுப்பினர் மணி, தமிழ்நாட்டை 10 ஆண்டுகள் ஆட்சி செய்த அதிமுக நிதிநிலையை படுபாதாளத்திற்கு கொண்டு சென்ற நிலையிலும் ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டிற்கு நிதிகளை புறக்கணிக்கும் நிலையிலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை திராவிட மாடல் அரசு வழங்கி வருவதாக பெருமிதம் தெரிவித்தார்.
ஒவ்வொரு மாதமும் மகளிர் உரிமை தொகை பெறுகின்ற மகளிரை பொறுத்தவரையில் டிங் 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 என்று ஒரு மணியோசை கேட்கும். மகளிர் எல்லாம் தங்களுடைய செல்போனை எடுத்து பார்த்தால் 1000 ரூபாய் அவர்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கும். பெண்கள் எல்லாம் என்னுடைய, அதாவது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய பெயரை சொல்லி என்னுடைய அப்பா கொடுத்த பணம், என்னுடைய சகோதரர் கொடுத்த பணம், என்னுடைய அண்ணன் கொடுத்த பணம் என்று உரிமையோடு சொல்லுகின்ற அளவிற்கு இன்றைக்கு அந்த திட்டம் ஒரு மகத்தான வெற்றியை பெற்றிருக்கின்றது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என்றென்றும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுகின்ற தாய்மார்கள் என்றென்றும் அன்போடும் ஆதரவோடும் இருப்பார்கள்.
இந்திய துணை கண்டத்திலேயே தமிழ்நாட்டிற்கு இணையாக வேறொரு மாநிலம் இல்லை என்ற நிலையை உருவாக்க முதலமைச்சர் பாடுபட்டு வருவதாக திருவாரூர் MLA Kalaivanan தெரிவித்தார். திருவாரூர் மாவட்டம் பவித்ரமாணிக்கம் கிராமத்தில் உள்ள தனியார் அரங்கில் விரிவாக்கம் செய்யப்பட்ட மகளிர் உரிமை பயனாளிகளுக்கு பற்று அட்டைகள் வழங்கப்பட்டன. மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் MLAக்கள் மாரிமுத்து, பூண்டி கலைவாணன் ஆகியோர் 20,669 பயனாளிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கான வங்கி அட்டைகளை வழங்கினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த MLA Poondi Kalaivanan, தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்திய மகளிர் உரிமை தொகை திட்டம் 10க்கும் மேற்பட்ட மாநிலங்களில் பின்பற்றப்படுவதாக பெருமிதம் தெரிவித்தார்.
இந்திய துணை பெருங்கண்டத்திலேயே தமிழ்நாட்டுக்கு ஈடு இணையான பொருளாதார வளர்ச்சி உள்ள மாநிலம் வேற மாநிலம் இல்லைங்கிற ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோட பெண்கள் முன்னேற்றம்ங்கிறதுதான் ஒரு மிகப்பெரிய இந்த இந்திய துணை பெருங்கண்டத்துக்கு திராவிட மாடல் ஆட்சி வழிவகுத்து கொடுக்கும் ஒரு நல்ல திட்டம் அப்படிங்கிறத இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிட்டு.
கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை முதலமைச்சர் வெற்றியுடன் நடத்தி வருவதாக உத்தரமேரூர் MLA Sundar புகழாரம் சூட்டியுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் செவிலிமேடு பகுதியில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்ட விரிவாக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் காந்தி, சட்டமன்ற உறுப்பினர்கள் க. சுந்தர், CVMP Ezhilarasan, mayor Mahalakshmi Yuvaraj உள்ளிட்டோர் காணொலி காட்சி மூலம் பங்கேற்றனர். மேலும் 31,000 பெண்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டுள்ளதாக MLA Sundar பெருமிதம் தெரிவித்தார்.
நம்ம எதிர்கட்சியினர் இந்த 1000 ரூபாயில வச்சு என்ன பண்ண முடியும்? அதாவது 1000 ரூபாயில 25 கிலோ அரிசி ஒரு மாதத்துக்கு தேவையான அந்த குடும்பத்திற்கு அந்த அரிசியை வாங்க முடியும். அதே போலவே இருசக்கர வாகனத்திற்கு 10 லிட்டர் பெட்ரோல் போட முடியும். பால் 44 நாளைக்கு அரை லிட்டர் வீதம் பால் வாங்க முடியும். இப்படி மருத்துவ தேவைகளுக்காக அந்த பணத்தை பயன்படுத்த முடியும். வட்டிக்கு கடன் வாங்குகின்ற நிலைமை இன்றைக்கு தமிழ்நாட்டில் குறைந்திருக்கிறது. பணப்புழக்கம் கிராம பகுதிகளில் அதிகரித்திருக்கின்றது. அதனால நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் மேலும் 19,000 பேருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை விரிவாக்கம் செய்யப்பட்டு வழங்கப்படுகிறது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் இரண்டாம் கட்ட விரிவாக்கத்தில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் 19,314 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. மயிலாடுதுறையில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கான வங்கி பற்று அட்டைகளை எம்எல்ஏக்கள் நிவேதா முருகன், பன்னீர்செல்வம் ஆகியோர் வழங்கினர். ஏற்கனவே 1,54,000 பேர் பயனடையும் நிலையில் மேலும் 19,000 பேருக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் பூங்கொடி மற்றும் நகர்மன்ற தலைவர் செல்வராஜ் உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், பயனாளிகள் பங்கேற்றனர்.